இந்த விடயம் வந்து கண்டிப்பா பல பேருக்கு ஜீரணிக்க முடியாம இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்ப நமக்கும் வந்து இந்த விடயம் வந்து பேசிடணும் அப்படின்றதான் நம்மளுடைய இது, சரியா? sk krishna அவர்கள் அப்புறம் கிருஷ்ணாவின் உறவுகள். ஸோ அப்ப உதவி பண்றது அப்படின்றது ஒரு ரூபா போட்டாலும் அது அது பெரியது ஒரு உதவி தான், சரியா? ஏன்னா ஒருத்தன் உழைச்ச காசுல அது கொடுக்கறதுக்கு மனசு வேணும்ல. ஒரு ரூபாவோ ஒரு லட்சம் ரூபாவோ ஒரு கோடி ரூபாவோ அவன் உழைச்ச காசு, அவனுக்கு வந்த காசு. அப்ப அதை வந்து இன்னொருத்தன் வந்து கொடுக்கறான். அப்ப ஒருத்தர்கிட்ட இருந்து வந்து கொடுக்கறாங்க, அதை வாங்குறவர் வந்து தேவையான நபர்களுக்கு கொடுக்குறாங்கன்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட கடவுளால் அனுப்பப்பட்டவங்க தான். உதவியை கொடுக்கிறவர் அதை வாங்கி தேவையான நபர்களுக்கு கொடுக்குறவங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தங்க பிழைச்சாலுமே அந்த உதவி கிடைக்காது, சரியா? அப்ப அதுக்கு மனசு வேணும், அந்த ஒரு உண்மையான ஆர்வம் வேணும், மனசாட்சிப்படி செய்யணும். அப்ப இதெல்லாமே கிருஷ்ணா அவர்களிடமும் சரி கிருஷ்ணாவின் உறவுகளிடமும் சரி இருந்துச்சு. இதெல்லாமே வந்து இப்ப நமக்கு தெரியும் நம்மளுடைய சொந்த பந்தங்கள். நான் எல்லாரையுமே சொல்லல, ஒரு எயிட்டி பர்சன்ட் செவன்டி பர்சன்ட் ஆன பேரை சொல்றேன், எப்படி நன்றி மறந்தவர்கள் அப்படின்னு, சரியா? முக்கியமா அப்பாட சைட்ல நன்றி மறந்தவர்கள் அப்படின்றது நமக்கு பார்த்து பார்த்து வளர்ந்தோம்ல. ஸோ அப்ப என்னடா இப்படி இருக்கீங்க, ஆ உங்களை எங்க, எங்க அப்பா மட்டும் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடலைன்னா இன்னைக்கு வந்து நீங்கெல்லாம் இல்லை, ஆனா ஒரு டைம்ல பொண்டாட்டிட்ட காசு கேட்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பதிலெல்லாம் சொன்னவங்க இருக்காங்க. எப்படா மனசு வருது அப்படின்னு தான் நமக்கு இருந்துச்சு. மனுஷனுங்களாடா நீங்க ம் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று ஜெர்மனியில இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம பார்த்து பார்த்து ஸோ அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்தில் நம்ம கிருஷ்ணாவின் டோபிக்கை பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் பல பேரை பார்க்கக்குள்ள அதிசயமா இருக்கும். ஸோ அப்போ அப்படிப்பட்டவங்களை வந்து இப்போ இன்னைக்கு கூட ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன், சரியா? அப்போ அது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு உதவி பண்றதே ஒரு பெரிய விடயம். அப்ப அதை கூட வந்து நீ பண்ணித்தான் ஆகணும், நான் உன்னை நம்பித்தான் வந்து பண்ணேன், உன்னை நம்பித்தான் பண்ணேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியல, சரியா? சத்தியமா புரிஞ்சு கொள்ள முடியல மக்களே. ஸோ அப்போ அப்போ இது இதுதான் மக்களே உலகம், சரிங்களா? இப்ப பல பேர் உதவி வாங்குற பல பேர் எண்பதுல இருந்து தொண்ணூறு வீதமான நபர்கள் வந்து அந்த உதவி அந்த காசாவோ இல்ல வேற யாராவதோ வெளிநாட்டுல இருந்து பண்றீங்கல்ல, உங்களை அதாவது வெளிநாட்டுல தானே இருக்கான், ஏதோ தாரான், அவன் புண்ணியத்துக்கு தாரான், வீட்டுல பணம் கேட்கிற மரம் இருக்கு அவன் தாரான், அவ்வளவுதான். வீடியோல மட்டும் வந்து இந்த உதவியை அனுப்புன அனைவருக்கும் நன்றி நன்றி. அப்புறம் அந்த உதவியை கொண்டு வந்து தந்தவங்க போனதுக்கு அப்புறம் இவ்வளவுதான் தந்துட்டு போயிருக்குது. ஆ இவன் எவ்வளவு அடிச்சானு தெரியல, இவன் கண்டிப்பா அடிச்சிருப்பான், அஞ்சு லட்சம் தாரன்னா இவன் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு லட்சம் அடிச்சிருப்பான் போல அப்படின்னு கதைக்கிறவங்க தான் பல பேர். இதுதான் உண்மை. அப்படியான நபர்களை தான் நம்ம மூஞ்ச கா காட்டி கொடுக்கும் இல்ல. நீ என்னதான் பேசாட்டியோ அகத்தின் அழகு தெரியும் என்ற முகத்தில் தெரியும் என்ற மாதிரி உங்களை கணிக்க முடியும் பல பேரை. சரியா? எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப இதான் நடக்குது. உதவி கொடுக்குறவங்களையும் மதிக்கிறல்ல, அந்த உதவியை வாங்கி ஒரு சேவையா பண்றவங்களையும் மதிக்கிறல்ல. அது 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 நம்ம கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலேயே அவருக்கு குரல் கொடுத்தவர்களோட எண்ணிக்கையை வந்து பார்த்தாலே தெரியும். அந்த மனுஷன் அஞ்சு வருஷம் பண்ண சேவைக்கு அதுல எத்தனை பேர் சேவை பண்றாங்க, எத்தனை பேரோட குரல் வந்துச்சு அப்படின்னு பார்க்கக்குள்ளே நம்ம தெரியும் என்னடா உலகம் அப்படின்ற மாதிரி. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு நம்ம வந்து பார்த்த காணொலியில எனக்கு ரெண்டு முக்கியமான கேள்வி இருக்கு. மீதி அந்த ஸ்டோரி எல்லாம் விடுங்க, அது எனக்கு தேவையில்லை. பட் நம்ம இந்த விடயத்தை பேசியிருக்கோம், கிருஷ்ணா அவர்களோட டாபிக் பேசியிருக்கோம். ஆக்சுவலா இது ஒரு பொது இது, சரியா? அப்ப அந்த உதவி செய்யறது அப்படின்றது ஒரு ஒரு பாடம் மாதிரி. அப்ப நான் வந்து உங்களோட இதை வந்து ஷேர் பண்றேன், நீங்க பதில வந்து சொல்லுங்க, அது என்ன ரெண்டு கேள்வி அப்படின்னு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய கில்மிசா அவர்கள் கொடுத்த தரமான பதிலடி. அப்புறம் நம்ம ஜனனி மேம் அவர்களுடைய விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய படத்தோட ஒரு அப்டேட், சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து இன்னைக்கு ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன், கிருஷ்ணா அவர்கள் சம்பந்தமான இதுதான். நம்ம வந்து இப்போ கிருஷ்ணா அவர்களை பத்தி இப்போ நம்ம வந்து இந்த சேனல்ல jaffna டாபிக்ன்றதே ஃபேமஸ், சரியா? எப்ப நம்ம ஜனனி மேம்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சோமோ அதுல இருந்து இலங்கை யாழ்ப்பாண உறவுகள் எனக்கு தெரிஞ்சு எழுபது வீதமான பேர் இந்த சேனல்ல புலம்பெயர்ந்த உறவுகள் தான் இருக்கீங்க. ஸோ அப்புறம் Janani ma'am, Losliya ma'am, Bigg Boss three Darshan, அப்புறம் இப்போ கிருஷ்ணா அவர்கள், இப்போ சபேசன் அம்ப அம்பாறை அவர். ஸோ அப்போ அப்படியான நபர்களை பற்றி நம்ம இந்த சேனலில் வச்சு பிரித்து பேசுகிறோம், சரிங்களா? ஏன்னா நம்ம பரி நம்ம ஒரு இது ஈஸியாக இருக்கும் இந்த சேனலில் பேசக்குள்ள நம்ம யார்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கொண்டு போயிடலாம் அப்படின்னு. அப்போ கிருஷ்ணா அவர்களை பற்றி இந்த சேனலில் நிறைய பேசியிருக்கோம் மார்ச் பதினொன்னுல இருந்து. அப்போ இன்னைக்கு ஒரு காணொலி ஒன்று பார்த்தா அதில் ஒரு ஒருத்தங்க வந்து அவங்க அவங்களோட ஸ்டோரி அது அவங்களோட இருக்கட்டும். இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ உங்களை நம்பித்தான் நம்ம இப்படி வச்சோம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாங்க. அப்ப அதுல கிருஷ்ணா அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருப்பாங்க, நீங்க வந்து என்னடா சொல்லியிருக்கலாமே, அஞ்சு கிலோமீட்டர் தானே தூரம் அப்படின்னு. ஆமா, அதுதான் எனக்கு சரின்னு பட்டுச்சு, ஏன் வந்து அப்படி பண்ணல அப்படின்றது. இன்னொன்னு அவங்க சொல்றாங்க என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போகும்போது நீங்க என்னட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரின்னு. அப்ப அதுக்கு நான் முக்கியமான ஒரு பதில் ஒன்று பண்ணணும். கிருஷ்ணா அவர்களுடைய சுச்சுவேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரி? அப்ப இருந்த சுச்சுவேஷன் வேற. அவர் தெளிவாகவே ஒரு காணொலியில சொல்லியிருப்பாரு, அவர் வெளியில வந்த உடனே அவருக்கு இப்படி ஒரு இமெயில் ஒன்று வந்திருக்கு. ஸோ அப்போ அவருக்கு வந்து வெளிக்கிடணும்.
கொழம்போக்கு போகணும். அப்ப அவர் வந்து அதுல இருந்தாரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவரை அந்த டைம்ல ஒரு நெகட்டிவிட்டி சூழ்ந்து கொண்டு இருந்தது. சரியா? இந்த பொய்யா காசு வாங்கி போட்டு பேசினவங்க அவரை மக்கள் மத்தியில் ஒரு தப்பான முறையில காமிக்க ட்ரை பண்ணி நிறைய பொய்களை சொல்லியிருந்தாங்க. அப்ப அவர் வந்து ஈஸியா அதற்கு முதல் தெரிஞ்ச மாதிரி எல்லாம் போய் வர முடியாது, அவருடைய அப்டேட்டை கொடுக்க முடியாது, நான் வெளிநாட்டுக்கு போக போறேன்னு அந்த மனுஷன் நம்பி சொல்ல முடியாது. சரியா? ஏ ஒரு பிரச்சனை இல்லாதவங்களே யார்கிட்டையும் போய் நான் வெளிநாட்டுக்கு போக போறேன், யூகேக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னா வயிறெறிஞ்சே செத்துருவானுங்க. இதுதான் உண்மை. அவங்களோட வயிற்றுச்சல் என்னோட ஃப்ரெண்டு சொல்வாரு, மச்சான் நீ நல்லா இருக்கிறா ஓகே, ஆனா நல்லா இருக்கேன்னு சொல்லாத, அது பல பேருக்கு பிடிக்காது, கூட இருக்கவங்களுக்கு பிடிக்காதுடா அப்படிங்கிற மாதிரி. இதுதான் உலகம். ஒருத்தர் நல்லா இருந்தா அது எனக்கு பிடிக்காது மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு. அப்ப இந்த மனுஷன் வந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து ஆமா நான் வந்து யூகேக்கு போக போறேன் அப்படின்னு அவரோட சுச்சுவேஷன்ல எப்படி சொல்ல முடியும்? எப்படி உங்களால ஓகே சரியா? அந்த டைம்ல அப்படி அவர் பண்ணவும் முடியாது, அதுக்கான டைமும் அவருக்கு இல்லை. ஸோ அவர் வந்து அடுத்த ரெண்டாவது மூணாவது நாள் அவர் வெளிக்கிட்டாரு கொலம்போக்கு. இதுதான் நடந்துச்சு. சரியா? இன்னொன்னு, அவருக்கு இவ்வளவு பிரச்சனை வேற காரணமே தம்பி வா தம்பி தம்பி வா தம்பின்னு வீட்டுக்குள்ள அழைச்சி போட்டு அத்தமீறி வந்தாரு. ஆறு மணிக்கு வந்ததை பதினோரு மணிக்கு வந்தாரு, பன்னெண்டு பதினொன்றரைக்கு வந்தார் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் பரப்பினார்கள். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து நான் வந்து இப்படி வெளிநாட்டு இதுக்கு போக போறேன் அப்படின்னா அடுத்த இதுவே வந்து இது பரவி இருக்கு செய்தி. அதை தடுக்கிறதுக்கு எவ்வளோ பண்ணியிருப்பார்கள் வைத்தறிச்சல்காரர்கள். அப்ப அந்த மனுஷன் எப்படி சொல்ல முடியும்? ஆ ஸோ இது வந்து என்னுடைய பதில் மக்களே. ஸோ அடுத்தது வந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. நாற்பத்தஞ்சு நாட்கள் இவங்களை இவங்களுடைய குரலை நம்ம வந்து பார்க்கல. மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து வந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் இன்னைக்கு வந்தவங்களை நம்ம வந்து பார்க்கல, குரலை கேட்கல. கிருஷ்ணான்ற ஒருத்தருக்கான ஒரு குரல் அந்த தம்பி அப்படி பண்ணியிருக்காது அப்படியான குரலை வந்து கேட்கல. இப்பதான் வந்து நம்ம பார்க்கிறோம். இதை நான் அழுத்தி சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்களா? ஸோ ஒரு நாலஞ்சு நாளுக்கு முதல் போட்ட வீடியோல கிருஷ்ணா சொல்லி கிருஷ்ணா வந்து அவங்களோட உறவுகளை பார்க்கக்குள்ள அம்மா அம்மா சொல்லியிருப்பாங்க, தம்பி நீங்க திரும்ப பண்ணணும், உதவிகள் பண்ணணும். அப்ப கிருஷ்ணாட பதில் வந்து செய்ய விட மாட்டாங்கம்மா அப்படின்னு கூட சொல்வாரு. இல்ல உதவியை வாங்கினவங்களே அதுக்கு எதிராக மாறக்குள்ள எப்படிமா அப்படின்னு இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? பல மனிதர்கள் அப்படிதான் மக்களே. ஒருத்தர் நல்லா இருந்தா பிடிக்காது, எவ்வளவு வாங்க முடியுமோ வாங்குறவங்க. இதுதான் என்னோட லைஃப்ல நான் எங்கட அப்பாட்டு நிறைய பேரை பார்த்துருக்கேன். எப்பா எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்காரு, சொந்தம் பந்தம் தெரிஞ்சவன் தெரியாதவன்னு பல பேர் கண்டுக்கிறது இல்லை. நல்லா வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு கறக்க முடியுமோ கறக்கிற கூட்டம் தான் இந்த உலகத்துல இருக்கு. அதுல கிருஷ்ணாக்கு கிடைச்ச சொந்தங்கள் உங்களை போல உறவுகளை பார்க்கறது அதிசயம். சரியா? அப்படி எல்லாருக்கும் கிடைச்சிட்டா இந்த பூமி சொர்க்கம். இது நான் வந்து என்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய கில்மிசா அவர்கள். ஸோ கண்டிப்பா கில்மிசா அவர்கள் சரிகமா அதுல இருக்கைக்குள்ள யாழ்ப்பாணத்துல இருந்த பல வாய்களே அவங்கள தூற்றுச்சு. அவங்களுக்கு எவ்வளவு நெகட்டிவிட்டி கொடுக்க முடியுமோ குடிச்சுது. அந்த பிள்ளை கொடுத்த செருப்படி அந்த பிள்ளையோட வெற்றி. இப்ப இந்த சீசன் ஃபைவ் சீனியர்ஸ்ல கூட வந்து யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாட்டுல இருக்கிற சிலது யாழ்ப்பாணத்துல இருக்கிற யூடியூபர் காசுக்காக பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக ஸ்னேகா அவர்களை பத்தி, சபேசன் அவர்களை பத்தி தப்பா பேசி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூ எடுத்து தின்னு கொண்டிருக்குது, ஆடை போட்டு கொண்டிருக்குது. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள போன வருஷம் போன கில்மிசா அவர்கள் இந்த வருஷம் இதோட வந்து ஒரு விழா சங்கமம் அதுக்கு வந்து போயிருக்காங்க. போட்டோஸ் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அவங்கள தேடி அவங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்க ரசிகர்கள் பல பேர் போய் மீட் பண்ணி போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து கொண்டாடி இருக்காங்க. இதுதான் சக்சஸ், சரியா? இது நம்ம பிறந்த இடத்துலயே நம்ம இருந்திருந்தோம்னா, நான் இலங்கையை மட்டும் சொல்லல, இந்தியா மட்டும் சொல்லல, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெய் இங்க போனா ஜெயிக்கலாம், நம்ம திறமை எங்க போனா கா ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்ம இறங்கி பண்ணா தான் ஜெயிக்க முடியும். ஸோ அவங்க கில்மிசாக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, போட்டி போட்டாங்க, தெரிவானாங்க, அங்க வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ அதே போலத்தான் அவங்களோட வழியில அதே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பல பேர் பண்றாங்க. அப்ப அதை வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணல, நல்ல மாதிரி சொல்ல இல்லை அப்படின்னாலும் உபத்திரம் பண்ற மாதிரி பண்ணாதீங்கடா, சரிங்களா? ஸோ இது வந்து ஸ்னேகா அவர்களை பத்தி தப்பா பேசின வாய்கள், சபேசன் அவர்களை பத்தி பேசின தப்பா தப்பா பேசின வாய்கள், அதுகளுக்கெல்லாம் காலம் கொடுக்குற செருப்படியா தான் நான் இதை வந்து பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம கில்மிசா அவர்கள் கூடிய சீக்கிரம் தமிழ் சினிமால அவங்களுடைய குரல் ஒலிக்கும் அப்படின்ற மாதிரி சில தகவல் வருது. அது உண்மையா இருக்கிற பட்சத்துல சிறப்பு. முதலாவது நபராக கில்மிசா அவர்களை நம்ம வந்து வாழ்த்துறோம், சரிங்களா? கூடிய சீக்கிரம் அந்த அப்டேட்டை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய ஜனனி மேம் அவர்கள் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ட்ரெயின் படம் பல பேர் என்கிட்ட கேட்கறது எப்ப வரும்னு எனக்கு தெரிஞ்சு அது அடுத்த வருஷம் தான், ஜனவரி பிப்ரவரி அப்படித்தான் நினைக்கிறேன். பிக் பாஸ் முடியக்குள்ள அந்த படம் வரக்குள்ள சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி இன்னொரு அப்டேட் கிடைச்சதுன்னா நம்ம சொல்றோம், சரிங்களா? ஜனனி மேம் அவர்களுடைய உசிரை படம் ஆகஸ்ட் முதலாம் தேதி வர இருக்கு. போய் பாருங்க. அவங்களுடைய வெற்றி நம்மளுடைய வெற்றி. நன்றி.